विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.
உலகியல் சார்ந்த மனிதராகுங்கள். நடுநிலைப் பாதையை ஏற்றுக்கொள்ளுங்கள். பண்டைய காலங்களில் சீடர்கள் கல்வி கற்க முனிவர்கள் மற்றும் துறவிகளின் ஆசிரமங்களுக்குச் சென்றனர். இந்த சீடர்களுக்கு இறுதி உண்மையின் அறிவு வழங்கப்பட்டது. முனிவர்களும் துறவிகளும் உலகியல் சார்ந்த நபர்கள். ஆரம்பத்திலிருந்தே ஆசிரமங்களில் வாழும் சீடர்கள் முனிவர் மற்றும் அவரது மனைவியின் வாழ்க்கையை கவனிப்பதன் மூலம் உலக வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்துகொண்டனர். எனவே அவர்கள் இருபத்தைந்து வயதில் வீட்டுக்காரர் நிலைக்கு நுழைந்தபோது. கல்வியை முடித்த பிறகு அவர்கள் முழுமையாக தயாராகவும் புரிதலுடனும் உலகியல் நபர்களாக மாறினர். காலப்போக்கில் ஒரு துறவி என்பவர் திருமண உறவுகளில் ஈடுபடாமல். கடவுளுக்கு மட்டுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பிரம்மச்சாரி துறவி என்ற நம்பிக்கை வளர்ந்தது. இதனால் மக்கள் நம்பிக்கைகளில் சிக்கிக்கொண்டு அரை உண்மைகளை உண்மை என்று நம்பினர். உலக சடங்குகளில் சிக்கித் தவிக்கும் மக்களை பகவான் புத்தர், பகவான் மகாவீரர் போன்ற மகான்கள் கண்டபோது. துறவு எடுத்து துறவிகளாக மாற அவர்களை ஊக்குவித்தார்கள். இது ஒரு புதிய மரபை தூண்டியது, பலர் அதை பின்பற்றினர். பின்னர் அவர்கள் ஒரு துறவியின் அர்ச்சனையை ஏற்றுக்கொண்டு உலகை விட்டு வெளியேறினர். சிறிது காலத்திற்குப் பிறகு குருநானக் மற்றும் சந்த் கபீர் மக்கள் சந்நியாசிகளாக மாறி. சடங்குகள், வெளிவேஷம் மற்றும் பெருமையில் சிக்கியிருப்பதைக் கண்டபோது. அவர்கள் மீண்டும் ஒரு முறை ஒளிமயமான உலக வாழ்க்கையின் முக்கியத்துவத்தைக் கற்பித்தனர். இந்த வழியில் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய புரட்சி பிறந்துள்ளது. ஆனால் இன்று உலகிற்கு ஒரு ஒளிமயமான புரட்சி தேவை. அதாவது உலக மற்றும் துறவி மக்களின் வாழ்க்கையிலிருந்து பயனடைவதன் மூலம் நாம் ஒளிமயமான உலக சம்பந்தப்பட்டதாக ஆக வேண்டும். உலகில் வாழ்வது அவசியம், ஏனென்றால் நீங்கள் பயிற்சி செய்யும் இடம் அதுதான். இதை இப்படி யோசித்துப் பாருங்கள், இந்த உலகம் ஒரு பயிற்சி துறை. இந்த துறையில் பயிற்சி செய்வதன் மூலம், நீங்கள் இந்த பூமிக்கு வந்ததை அடைய முடியும். அந்த உண்மையை அடைந்த பின்னரே, உலகப் படைப்பின் நோக்கத்தை கண்டறிய முடியும். உலகம் படைக்கப்பட்டதன் மூலம், மனிதர்கள் தங்கள் இறுதி இலக்கை சுய உணர்தல் அடைந்து அடுத்த வாழ்க்கைக்குச் செல்ல முடியும். ஏனெனில் வாழ்க்கை பூமியில் முடிவதில்லை.
உறவுகள் மக்களின் வாழ்க்கையில் இருக்கின்றன, அதனால் அவர்கள் நம்பிக்கையின் கலையையும் அன்பைக் கொடுக்கும் திறனையும் கற்றுக்கொள்ள முடியும். உறவுகளில் அன்பு படிப்படியாக மலர்ந்தவுடன், ஒருவர் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார், மேலும் முழுமையான வெளிப்பாட்டின் மகிழ்ச்சிக்காக ஏங்குகிறார். அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கும் போது, ஒருவர் மாயையில் சிக்கி அதில் சிக்கிக் கொள்கிறார். இறுதியில், ஒருவர் தங்கள் அசல் நோக்கத்தை மறந்துவிடுகிறார். உலகியல் நபர்களுக்கு பிரச்சினைகளை பயன்படுத்திக் கொள்வது எப்படி என்று தெரியும், சந்த் துக்காராம் செய்தது போலவே. சந்த் துக்காராம் தேவைப்படுபவர்களுக்கு உடனடியாக உதவினார், தனது சொந்தத் தேவைகளை மறந்து மற்றவர்களுக்கு உதவினார். இதற்காக அவரது மனைவி தொடர்ந்து அவரைக் கண்டித்தாள். சந்த் துக்கராமருக்கு பணம் கிடைக்கும்போதெல்லாம், அவர் அதை தனது மனைவியிடம் குடும்பத்திற்கு உதவுவதற்காகக் கொடுப்பார். இருப்பினும், வீட்டிற்குச் செல்லும் வழியில் ஒரு பிச்சைக்காரனை சந்தித்தால், அதையெல்லாம் அவளிடம் கொடுப்பார். அவரது இதயம் எப்போதும் அன்பு மற்றும் கருணையால் நிறைந்திருக்கும், யாரோ ஒருவரின் துன்பத்தின் சத்தத்தில் உருகும். வீட்டில் தனது மனைவியின் திட்டுதலைத் தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை சந்த் துக்கராம் அறிந்திருந்தார். ஆனால் அவர் தனது பணத்தையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு ஏழைக்கு கொடுத்துவிட்டு பின்னர் திட்டுதலை எதிர்கொள்வார். அவரது கதையில், அவர் தன்னை பற்றி, எனக்கு அத்தகைய மனைவி கிடைத்தது நல்லது, அவரால் தான் எனக்கு இவ்வளவு விரைவான உணர்தல் கிடைத்தது என்று கூறுகிறார். இது நீங்கள் அத்தகைய மனைவியை விரும்ப வேண்டும் என்று அர்த்தமல்ல, மாறாக ஒவ்வொரு பிரச்சினையையும் அத்தகைய நேர்மறையான அணுகுமுறையை பேணுவதன் மூலம் தீர்க்க முடியும். சந்த் துக்கராமின் மனைவி, அவரது சீடர்கள் முன்னிலையில் அவர் மீது குப்பைகளை எறிவார். அப்போது துக்காராம் தனது சீடர்களிடம், எனக்கு இப்படி ஒரு மனைவி இருப்பது நல்லது. நான் இன்னும் பச்சையாக இருக்கிறேனா என்று அவ்வப்போது என்னைச் சோதித்து பார்க்கிறாள். ஒரு குயவன் தன் பானையை தட்டி அது இன்னும் பச்சையாக இருக்கிறதா என்று சோதிப்பது போல, என் மனைவியும் என்னைச் சோதித்து பார்க்கிறாள் என்று கூறுவார். இவை வெறும் உதாரணங்கள் மட்டுமே. நீங்கள் அத்தகைய உறவினர்களுக்காக வேண்ட வேண்டும் என்று இது அர்த்தப்படுத்துவதில்லை. தவறான விஷயங்களையோ அல்லது மக்களையோ உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்காதீர்கள். சரியானவர்களை ஈர்க்க பகுத்தறிவை பயன்படுத்துங்கள். தவறான நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும், அழுவதற்குப் பதிலாக அவர்களை ஒரு மூலமாகப் பயன்படுத்துங்கள்.
கூர்மையான உலகியல் நபராக மாற, உண்மையாகக் கேட்பது மற்றும் தியானம் செய்வது மிகவும் முக்கியம். இதனுடன், நெகிழ்வுத்தன்மை, மற்றவர்களின் பார்வைகளை புரிந்துகொள்வது போன்ற குணங்களை தழுவுவதன் மூலம் ஒருவர் கூர்மையான உலகியல் நபராக மாற முடியும். ஒருவரின் மனம் நெகிழ்வானதாக இருந்தால், மற்றவரின் பார்வையை புரிந்துகொள்வது எளிதாகவும் உள்ளுணர்வுடனும் மாறும். உலகப் புத்திசாலி மனிதன், பூமி தனக்கு ஒரு கற்றல் களம் என்பதை புரிந்துகொள்கிறான். அது அவனுக்கு ஒரு அமைப்பு. அவன் இந்த அமைப்பை பயன்படுத்திக் கொள்கிறான், அதில் சிக்கிக் கொள்ளவில்லை. வடிவங்களிலிருந்து கெட்ட பழக்கவழக்கங்கள் மற்றும் போக்குகள் விடுபடுவதன் மூலம் மட்டுமே இறுதி சாத்தியக்கூறுகள் திறக்கப்படும். ஒரு உலகப் புத்திசாலி மனிதன் இதை நன்கு அறிவான். அவன் தானே மகிழ்ச்சியாக இருக்கிறான், அதனால் அவன் தன் முழு குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும். எனவே கூர்மையான உலகியல் நபரைப் பற்றி சந்த் துக்கராமின் பார்வையில் இருந்து அறிந்து கொள்வோம். தேஹ் ஹா சாதர் பாகாவா நிஷ்சித், சர்வ சுக் எதேன் நாம் ஆஹே. பிரம்ஹ ஜேன் தேகனேன் த்வைத் ஜேவ்ஹான் கேலேன், ஷரீர் தேன் ஜாலேன் பிரம்ஹரூப். யஜன் யாஜன் தப் விரதேன் கரிதி, விகல்பேன் நாகவிதி சுக் புண்யா, துகா மஹ்னே சர்வ சுக் எதேன் ஆஹே, பிராந்தி தூர் பாஹே டாகுனியான். பொருள். இந்த மனித உடலை மரியாதையுடன் பார்த்தால், இந்த உடல் மற்ற விலங்குகள் மற்றும் பறவைகளைப் போல தாழ்வானது அல்ல என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அனைத்து இன்பங்களும் இந்த மனித உடலின் மூலம் அடையப்படுகின்றன, அதற்கான வழிமுறைகள் ஹரியின் பெயர், இது உறுதி. இருமை நீங்கும்போதுதான் பிரம்மத்தை உணர முடியும், மேலும் உடலும் பிரம்ம ரூபமாகிறது. தங்கள் செயல்களில் பெருமைப்பட்டு, தங்கள் செயல்களின் பலனை விரும்பும் யாகம், ஷட்கர்மா, தபஸ் மற்றும் சந்திராயன விரதங்களைச் செய்பவர்கள், ஹரியை அடையத் தேவையான தூய அறத்தை இழக்கிறார்கள். இந்த மனித உடலின் மூலம்தான் அனைத்து இன்பங்களும் அடையப்படுகின்றன. உலக இன்பங்களின் மாயையை நீக்கி, அதை பற்றி சிந்தித்துப் பாருங்கள், எல்லாம் தெளிவாகிவிடும். சம்வசார் தாஹீன் கேலா பாட்மோரா, நாஹீம் த்ரவ்ய தாரா ஜயா சிதீன். शुभाशुभ नाहीम हर्षामर्षा अंगीन, जनार्दन जकीन होवुनी डेला. तुका म्हणे तेह तिला एकसरेन, ज्यासी तुसरेन नाहीम मक.
பொருள். பெண்கள், பணம் போன்றவற்றின் மீது எந்தக் கவலையும் இல்லாதவன் உலக விவகாரங்களை விட்டுவிட்டான். நல்லது கெட்டது செய்ய வேண்டும் என்ற உறுதி இல்லாதவன், இன்பம், துன்பம் என்ற இருமையிலிருந்து விடுபட்டவன், அந்த மகான் உலகில் ஜனார்த்தனனின் அவதாரமாக மாறுகிறான். தன் உடலைக் கடவுளுக்கு அர்ப்பணித்தவனுக்கு, அவன் பார்வையில் எந்தப் பாகுபாடும் இல்லை. யுக்தாகார் ந லகே ஆணிக் சாதனேன் அல்ப் நாராயணேன் தாகவிலேன் கலியுகாமாஜீன் கராவேன் கீர்த்தன் தேனேன் நாராயண் தேயில் பேட்டி. ந லகே லௌகிக் சாண்டாவா வேவ்ஹார் த்யாவேன் வனாந்தர் பஸ்மு தண்டு துகா மஹ்னே மஜ ஆணிக் உபாவ திஸ்தி தே வாவ நாமேன்வினா. பொருள். அஷ்டாங்க யோகா பயிற்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. இதற்கு உணவு மற்றும் வாழ்க்கை பழக்கங்களை கட்டுப்படுத்த வேண்டும். நாராயணன் கலியுகத்தில் நாமத்தை ஜபிக்கவும் என்ற மிக எளிய பயிற்சியை வகுத்துள்ளார். இந்த ஒரு பயிற்சி மட்டுமே நாராயணனை அடைய வழிவகுக்கும். நாமத்தை ஜபிக்க நீங்கள் உலக விவகாரங்களை விட்டுவிட வேண்டியதில்லை. ஆசிரமத்திற்குப் பிறகு ஒரு தடி அல்லது சாம்பல் தேவையில்லை. நாமத்தை ஜபிப்பதைத் தவிர மற்ற அனைத்து பயிற்சிகளும் பயனற்றவை என்று நான் கருதுகிறேன். சூக் பாகதான் ஜவாபாடேன் துஹ் பர்வதாயேவடேன். தரி தரி ஆடவன மானின் சந்தாஞ்சேன் வசன். நேலேன் ராத்ரினேன் தென் அர்த்தேன் பாளபண் ஜரா வியாதேன். துகா மஹ்னே புடா கானா ஜுந்தீஜசி முடா. பொருள். இவ்வாறு பார்த்தால், இந்த உலகில் மகிழ்ச்சி பார்லி தினை போன்றது, துக்கம் ஒரு மலையைப் போல பெரியது. இதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஞானிகளின் வார்த்தைகளை ஆதாரமாக எடுத்துக் கொள்ளுங்கள். நூறு வருட வாழ்க்கையில் பாதி வாழ்க்கை இரவில் கழிகிறது. மீதமுள்ள ஐம்பது ஆண்டுகள் குழந்தைப் பருவம், முதுமை மற்றும் நோய்களில் கழிகின்றன. பிறகு எப்போது ஞானிகளின் வார்த்தைகளை பின்பற்றி ஹரியின் புகழை பாடுவீர்கள்? ஓ முட்டாள், உன் வாழ்க்கை முடிந்ததும், நீ பிறப்பு மற்றும் இறப்பு என்ற ஆலையில் இணைக்கப்படுவாய் என்று துக்காராம் கூறுகிறார்.
हेसी तोर भक्ति आवडदे देवा, संकल्पासी माया संसारासी. ठेविले आनंदे तैसेसी रहावे, चित्ती असु द्यावे समाधान. वाहिला उत्तेक दुःखसी केवळ, भोगणे ते फळ संचितासे, तुका म्हणे कालु तयावरी पार, वाहू हा संसार देवा पायी. பொருள். உலகப் பற்றுதலை மாயை துறக்கும் பக்தரின் பக்தியை கடவுள் விரும்புகிறார். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பக்தன் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் உணர்கிறான். ஒரு சோகமான நிகழ்வை பற்றி சிந்திப்பது நம் துக்கத்தை அதிகரிக்கிறது. இன்று நாம் பெறும் பலன்கள் நமது திரட்டப்பட்ட கர்மாவின் விளைவாகும். நம் உலகத்தை கடவுளிடம் ஒப்படைத்தால் நாம் உணரும் சுமை நீங்கிவிடும். ஜோட்டோனியா தன் உத்தம் வியவாஹாரே உதாஸ் விசாரே வேச கரி. உத்தமசி கதி தோ ஏக் பாவேல, உத்தம் போகில ஜீவ் காணி. பரவுபகாரி நேனே பர் நிந்தா, பரஸ்திரியா சதா சதா பகினி மாயா. பூத் தயா காயி பஷுஞ்சே பாலன், தான்ஹேலியா ஜீவன் வனாமாஜி. சாந்தி ரூபே நவ்ஹே கோணாசா வாயிட, வாடவி மகத்வ வடிலாஞ்சே. तुका म्हणे हेसी आश्रमासे फळ, परम पद फळ वैराग्यासे. பொருள். மோசடியான வியாபாரம், வேலைவாய்ப்பு, தொழில் மூலம் பணம் சம்பாதித்து பணத்தை செலவழிக்கும் போது அதன் மீது பற்று இல்லாமல் இருப்பவரின் வாழ்க்கை முன்னேறி திருப்தி அடையும். மேலும் அவர் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்க முடியும். எப்போதும் தர்மம் செய்பவர், யாரையும் பற்றி தவறாக பேசாதவர், மற்ற பெண்களை தாயாகவோ அல்லது சகோதரியாகவோ கருதுபவர், உலகின் அனைத்து உயிரினங்கள் மற்றும் விலங்குகள் மீதும் தனது இதயத்தில் கருணை, அன்பு மற்றும் இரக்கம் கொண்டவர், அவரே அமைதியாக வாழ்கிறார், அவருக்கு எதிரிகள் இல்லை. அவர் தனது நடத்தையால் தனது குடும்ப பெயருக்கு பெருமை சேர்க்கிறார். அத்தகைய உலகியல் நபர் தனது பற்றின்மையின் பற்றின்மை சக்தி அதிகரித்து, உலகத்தில் வாழ்ந்தாலும் கூட அதிலிருந்து விலகி இருப்பதன் பலனை பெறுகிறார். அடுத்த பதிவில் இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் துறவி துக்கராமின் போதனைகள் பாம்பை ஏணியாக மாற்றுங்கள் கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.